தூயவர்களான மார்க் மற்றும் மார்செலியன். மூன்றாம் நூற்றாண்டின் இறுதியில் ரோமையில் வாழ்ந்து வந்த தம்பதியர் டிராங்கிலினஸ் மற்றும் மார்சியா. இவர்களுக்கு மார்க் மற்றும் மார்சிலியன் என்ற இரு புதல்வர்கள் இருந்தார்கள். இவர்கள் இருவரும் கிறிஸ்தவ விசுவாசத்தில் வேரூன்றி இருந்தார்கள். இவர்கள் இப்படி கிறிஸ்தவ விசுவாசத்தில் வேரூன்றி இருக்கின்ற செய்தி எப்படியோ அப்போது ரோமையின் அரசனாக இருந்த டயோக்ளீசியனுக்கு தெரிய வந்தது. உடனே அவன் இவர்கள் இருவரையும் பிடித்து சிறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்ய தொடங்கினான். தங்களுடைய இரு பிள்ளைகளுக்கும் இவ்வாறு நேர்ந்து விட்டதை அறிந்த டிராங்கிலினஸ் மற்றும் மார்சியா சிறையில் இருந்த தங்களுடைய இரு மகன்களிடம் சென்று, எதற்காக நீங்கள் இருவரும் இப்படி கிறிஸ்தவ விசுவாசத்தை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? பேசாமல் ரோமை கடவுளை வழிபட்டு விட்டு உங்களுடைய உயிரை காத்து கொள்ளுங்கள் என்றார்கள். அதற்கு மார்க்கும் மார்செலியனும், எங்களுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் ஒருபோதும் கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்திலிருந்து விலக மாட்டோம் என்று மிக உறுதியாக சொன்னார்கள். இதனால் இவர்களுடைய பெற்றோர் ஏமாற்றத்தோடும் அதே நேரத்தில் மிகுந்த வருத்தத்தோடும் சென்றார்கள். இதன் பிறகு இச்செய்தி ரோம அரசாங்கத்தில் படை தளபதியாக இருந்த செபஸ்தியாருடைய காதுகளை சென்றடைந்தது. அவர் கொடுங்கோலன் டயோக்ளீசியனின் அச்சுறுத்தலுக்கு பயந்து கிறிஸ்தவ விசுவாசத்திலிருந்து பின்வாங்கிய பலரை விசுவாசத்தில் உறுதிப்படுத்திக் கொண்டிருந்தார். மார்க்கும் மார்செலியனும் இப்படி கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்படுவதை அறிந்து இவர்களிடத்தில் சென்று இவர்களை நம்பிக்கையில் இன்னும் உறுதிப்படுத்தினார். அதனால் இவர்கள் நம்பிக்கையில் இன்னும் வலுப்பெற்றார்கள். இது நடந்து முப்பது நாட்களுக்கு பின் மார்க்கும் மார்சிலியன் இருவரும் கொடுங்கோலனுக்கு முன்பாக நிறுத்தப்பட்டார்கள். அவன் இவர்களிடம், நீங்கள் இருவரும் ரோமை கடவுளை வழிபட்டுவிட்டு கிறிஸ்துவை மறுதலித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்வது உறுதி. அப்படி இல்லாமல் கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்தில் உறுதியாக இருந்தால் நீங்கள் சாவது உறுதி என்றான்.
இவர்கள் கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்தில் மிக உறுதியாக இருந்ததால் அவன் இவர்களை தலைவெட்டி கொன்று போட்டான். மார்க்கு மற்றும் மார்செலியன் கிறிஸ்துவுக்காக தங்களுடைய இன்னுயிரை துறந்து மறைசாட்சிகள் ஆனார்கள். தூய மார்க் மற்றும் மார்செலின் ஆகியோருடைய நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவர்களைப் போன்று இறுதி வரை மன உறுதியோடு இருப்போம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறை ஆசியை நிறைவாய் பெறுவோம். தூய மார்க் மற்றும் மார்செலின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.